கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். கெட்ட வார்த்தை பேசல. நீங்க தொழுவுறது, குர்ஆன் ஓதுறது, தர்மம் கொடுக்கறதெல்லாம் இதெல்லாம் நம்ம எல்லாருமே செய்யக்கூடியது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாராலையும் செய்ய முடியாது. யார்கிட்ட உண்மையான தக்குவா இருக்கோ அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். நோன்பு வச்சிருக்கேன், ஒரு கடை வச்சிருக்கேன், சத்து ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சில நேரங்களில் பொருட்களை விற்கும் போது ஒரு சின்ன சின்ன பொய் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படுது. இப்படி பொய் சொல்லி நம்மளுடைய பொருட்களை நம்ம வியாபாரம் செய்யலாமா, அல்லது நோன்பு வைத்துக் கொண்டு சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக பொய் சொல்லலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, புகாரியில 1903வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் நோன்பாளியாக இருந்தால், நோன்பு வைத்தவராக இருந்தால் நீங்கள் ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள், ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள், ஒருபோதும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். மோசடினா வியாபாரத்தில் மட்டும் இல்ல, பொய் சொல்றது, ஏமாத்துறது, இன்னைக்கு வர நாளைக்கு வரேன்னு சொல்றது, தொழுகையை பிறகு பார்த்துக்கலான்னு ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி மோசடிகளை நீங்க செய்யாதீங்க. இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய நோன்புக்கு பலன் இல்லாமல் போகிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க நினைக்கிறீங்க நோன்பு என்பது வெறுமனே சாப்பிடாமலும் குடிக்காமலும் இருக்கிறதுக்கு மட்டும்தான் இல்லைங்க. நீங்க ரமலான் இல்லாத மாதங்கள்ல எதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா செஞ்சீங்களோ, ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், எதெல்லாம் சர்வ சாதாரணமா செஞ்சீங்களோ அது எல்லாத்தையும் விட்டுறது தான் நோன்பு. புரிஞ்சிருச்சா? கெட்ட வார்த்தை பேசுறது, கோவப்படுறது, பொய் சொல்றது, பீடி பிடிக்கிறது, இன்னும் என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கு. நீங்க ரமலான் இல்லாத மாதங்கள்ல எதையெல்லாம் மிகுந்த சர்வ சாதாரணமாக செய்தீர்களோ இவை அனைத்தையும் தவிர்த்து நடப்பதுதான் ரமலானுடைய நோன்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று சில நபர்களுக்கு சில சலுகை உண்டு. பெரும்பாலும் இப்போ கடுமையான வெயில் நேரமா இருக்கு, வேலைக்கு போகலாம், நம்ம குடும்பத்தை நம்மளை தவிர வேறு யாராலும் பார்க்க முடியாது, நிறைய நோயாளிகள் இருக்கிறாங்க, வெகு தூரத்தில் பயணம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, இவங்களும் கட்டாயம் நோன்பு வச்சே ஆகணுமா? ஆமாம், கட்டாயம் நோன்பு வச்சே ஆகணும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நோன்பை விடுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. நம்ம மேலேயே ஒரு குர்ஆன் ஆயத்தை நான் சொன்னேன், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யஸ்முஹு, ரமலான் மாதத்தை இடைந்தால் அவர் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். வ இன்கான மரீலன் அவ் அலா சஃபரின், யாராவது ஒரு நோயாளியா இருந்தாரோ அல்லது ஒரு பெரிய பயணம் செய்யறவளா இருந்தாலோ ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். நோன்பை விடணும், விட்டுட்டோம்னு சொன்னா என்ன செஞ்சிடணும்? அந்த நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும். புகாரியில தொடர்ந்து 4 ஹதீஸ் வருது, 2000, 2001, 2003, 2004, தொடர்ந்து 4 ஹதீஸ் வருது. இந்த 4 ஹதீஸும் இதே மாதிரி கடுமையான வெயில் சீசன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்துல போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அந்த மனிதரை சுற்றி மக்கள் எல்லாம் நின்று தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவருக்கு என்ன ஆச்சு? யா ரசூலல்லாஹ், இவர் நோன்பு வைத்திருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீண்ட நெடிய பயணத்துல நோன்பு வைப்பது நல்லது இல்லையே, அவர் நோன்பை முறித்துக் கொள்ளட்டும் என்பதாக சொன்னாங்க.
அப்ப நோன்பு முறிச்சா, நோன்பு முறிச்சிட்டு நம்ம ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா சரியா போயிருமா? அசத்தெல்லாம் கிடையாது. அந்த ஆயத்தை என்ன செஞ்சு போச்சு? மாற்றப்பட்டு விட்டது. நோன்பை விட்டால் ரமலானுக்கு முன்பு அந்த நோன்பை அவர் பிடித்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்ப ரமலான்ல நிறைய பேருக்கு தீராத நோய் இருக்கு. சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு. டெய்லி மாத்திரை போட்டாலும் தூக்கமே வரும். காலையிலே மாத்திரை போட்டாகணும், மதியம் மாத்திரை போட்டாகணும். இந்த மாதிரி ஆட்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு நோன்பு வைக்கிறாங்க. இப்போ 15 நோன்பு கிடைச்சது, 15 நோன்பு என்ன செஞ்சிருது? விடுபட்டு போயிருது. இந்த 15 நோன்பை அடுத்த ரமலானுக்குள்ள கல்லா செஞ்சிடணும். என்ன செஞ்சிடணும்? என்ன செஞ்சிடணும்? அடுத்த ரமலானுக்குள்ள என்ன செஞ்சிடணும்? கலா செஞ்சிடணும். இதுல இடையில சுன்னத்தான சில நோன்புகள் வரும். இந்த ஹஜ்ஜி பெருநாள் சில நோன்பு வருது, ஆஷூரால வருது, முஹர்ரம் மாசத்துல சில நோன்புகள் வருது பாருங்க. சுன்னத்தான நோன்பு வச்சுக்கிட்டு நான் ரமலானுடைய கலாவை செஞ்சுட்டு யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. தனியா என்ன செய்யணும்? 15 கலாவை செய்து கொள்ளணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் யாருடைய தகப்பன் நோன்பாளியாக மௌத்தா போகின்றாரோ அந்த தகப்பன் விட்ட நோன்பை அவரின் மகன் வைத்து கலா செய்ய வேண்டும். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நோன்பை விடுறதுக்கு நோ சான்ஸ், வாய்ப்பே இல்லை ராஜா. கண்டிப்பா வச்சே ஆகணும். விட்டுட்டீங்கன்னு சொன்னா பெருநாள் முடிஞ்சு மறுநாளுக்கு மறுநாள் செஞ்சுக்க வேண்டியதான். அந்த 6 நோம்புன்னு வரும். அந்த 6 நோம்பு இதை வச்சுக்கிட்டு அந்த 15 என்ன செஞ்சிடக்கூடாது, கழிச்சிடக்கூடாது. சரிங்களா? தனியான முறையில் என்ன செஞ்சு நோன்பை வச்சே ஆகணும். அப்போ நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கு. இன்னும் நோன்பை பத்தி நிறைய சிறப்புகள் நமக்கு இருக்கு. சொன்ன நேரம் ஆகிட்டே போகுது. இந்த நோன்பு இன்னொன்று நம்ம செய்ய வேண்டிய